தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் மதுரை தொகுதி மதுரை கிழக்கு. வாக்காளர்கள் மூன்று லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்று பன்னிரெண்டு பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, அப்பா நீர் ஜெபத்தை கேட்கிறவர், எங்களை புறம்பே தள்ளாதவர், பட்சபாதம் இல்லாதவர், ஆசீர்வதிக்கிறவர், பலப்படுத்துகிறவர், உயர்த்துகிறவர், நல்லவர். அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். அப்பா ஆண்டவரே, நடக்கவிருக்கிற தேர்தலை உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அப்பா, இந்த தொகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகிற ஒவ்வொருவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வாக்குச்சாவடியில் பணிபுரிகிற ஒவ்வொரு ஊழியர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவனுடைய பாதுகாப்பு இவர்களை ஆளுகை செய்வதாக, தேவன் ஞானம் இவர்களை சூழ்ந்திருப்பதாக, எல்லா விதமான ஆண்டவரே அப்பா சட்டவிரோதமான செயல்கள் இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே இவர்களுக்கு தூரமாக்கப்படுவதாக. ஆண்டவரே, இவர்கள் தன்னுடைய வேலையை நேர்த்தியாய் உண்மையாய் உத்தமமாய் செய்ய எங்கள் தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டி உங்கள் பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜனங்களை ஞானமாய் நடத்த கர்த்தர் கிருபை பாராட்டுகிறதற்காய் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, எந்த விதமான தொழில்நுட்ப கோளாறுகளும் தேர்தல் நாளில் ஏற்படாதபடிக்கு இருக்க ஆண்டவரே உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுங்க, கர்த்தர் சூழ்நிலைகளை மாற்றுங்க, கர்த்தர் ஒவ்வொன்றையும் நேர்த்தியாய் செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நல்லவரே, உம்முடைய நாமத்தை துதிக்கிறோம் ஆண்டவரே, உயர்த்துகிறோம், நன்றி சொல்லுகிறோம் அப்பா. ஆண்டவரே அப்பா, இந்த தேர்தல் ஆசீர்வாதமான தேர்தலாய் உம்முடைய இருதயத்திற்கேற்ற நல்ல ஆட்சியாளர்களை நியமிக்கிற தேர்தலாய் கர்த்தர் நிறுத்தி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி நேர்த்தியாய் செம்மையாய் காரியங்களை வாய்க்க பண்ணி நடத்துகிறதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம் அப்பா. இந்த தொகுதியில் குடிநீர் வசதிகள் மேம்படுத்தப்படட்டும், சாலை வசதிகள் மேம்படுத்தப்படட்டும், சட்டம் ஒழுங்கு மேம்படுத்தப்படட்டும். ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த நாமத்தின் மகிமைக்கென்று திரளான ஜனங்கள் ஜீவனுள்ள தேவனை அறிந்து கொண்டு ஆண்டவரே அப்பா உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று சாட்சிகளாய் ஜீவிக்க ஒரு திரள் கூட்டத்தை கர்த்தர் எழுப்பி ஆண்டவரே உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று வைராக்கியமாய் அவர்கள் நிற்க ஊழியம் செய்ய தேவன் கிருபை பாராட்டி உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும். சகலவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். துதிகன மகிமை செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பரலோக பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.